பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருப்பதில் மோடி அரசு எப்போதும் உறுதியுடன் இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஆந்திரா, நாகாலாந்து, ஒடிசா, தெலங்கானா மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாயை கூடுதலாக வழங்க உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறியுள்ளார். முன்னதாக மாநில பேரிடர் நிதியின் கீழ் இருபத்தேழு மாநிலங்களுக்கு பதினெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாத ஐயரின் நூற்றி எழுபத்தோராவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தமிழக ஆளுநரும் அரசியல் தலைவர்களும் அமைச்சர்களும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழக ஆளுநர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாத ஐயரின் பிறந்த நாளில் அவருக்கு பணிவான அஞ்சலிகள். அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்புகளுக்கு தேசம் என்றென்றும் நன்றியுடன் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் மொழியின் இலக்கிய வளத்தை மீட்டெடுத்த மாபெரும் தமிழறிஞர் மற்றும் பதிப்பாளர் உவேசா என கூறியுள்ளார். பெரும் காப்பியங்கள் குறித்து அறிந்த நாள் முதல் தேடி தேடி சேகரிக்க ஆரம்பித்து இன்று நாம் பாடப்புத்தகங்களில் படித்துக் கொண்டிருக்கும் அத்தனை இலக்கிய இலக்கண குறிப்புகளையும் இடையறாது சேகரித்து பிழையின்றி தொகுத்து அதற்கெல்லாம் உரையும் எழுதினார் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் ஓலைச்சுவடிகளையும் சேகரித்து பகுத்து பாட வேறுபாடு செய்து அச்சில் ஏற்றியதாக கூறியுள்ளார். தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய அரும்பணியால் நம் தமிழ்ச் சமூகத்தில் இவரை தமிழ் தாத்தா என்று அன்போடு அழைக்கிறோம். தமிழறிஞர் உ வே சுவாமிநாத ஐயர் அவரின் பிறந்த நாளான இன்று அவருடைய அரும்பணிகளை நினைவு கூர்வோம், போற்றுவோம் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் இன்று இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தமிழக பட்ஜெட் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. பட்ஜெட் மீது மக்கள் தரப்பில் இருந்தும் அரசு ஊழியர்கள் தரப்பிலிருந்தும் அமைப்புகள் தரப்பிலிருந்தும் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. நேற்று ஊரக வளர்ச்சித்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இன்று வணிக வரித்துறை உள்ளிட்ட துறைகளுடன் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்று வருகிறது. நாளை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் மூலம் துறை சார்ந்த தேவைகளும் எதிர்பார்ப்புகளும் என்னென்ன என்பது விரிவாக தெரியவரும் என்றும் இதன் அடிப்படையில் பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள், சலுகைகள் சேர்க்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடசென்னையை வளர்ச்சி சென்னையாக மாற்றி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை புளியந்தோப்பில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மத்திய சென்னை, தென் சென்னை எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதேபோல வட சென்னையை வளர்ச்சி சென்னையாக மாற்றி வருகிறோம் என்றார். வட சென்னை எந்த அளவுக்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததோ அந்நிலை மாறி வளர்ச்சி சென்னையாக உருவெடுத்து வருகிறது என்றும், வட சென்னை பகுதியை தென் சென்னைக்கு இணையாக மேம்படுத்த வேண்டும் என பல திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர், தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் இருபத்தொன்பது மாவட்டங்களில் நாற்பத்து ஒன்பதாயிரம் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டதாகவும் அதற்கு பொறுப்பேற்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அரசு பள்ளியில் மாணவிகள் ஏழு பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், தமிழகத்தில் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களை பாதுகாப்பதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டதாகவும் கூறியுள்ளார். இதற்காக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்ல மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு அனுமதி மறுத்த விவகாரம் தொடர்பாக தமிழக காவல்துறை அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாக தமிழ்நாடு டிஜிபிக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழகத்தில் குற்றங்கள் பெருகி வரும் நிலையில் இந்த சம்பவம் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த கேள்வியை எழுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி குஜராத் ஜெயின்ஸ் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்தது. நேற்றிரவு வதோதராவில் உள்ள கோடாம்பி ஸ்டேடியத்தில் நடந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த குஜராத் ஜெயின்ஸ் அணி இருபது ஓவர் முடிவில் பத்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று இருபது ரன் எடுத்தது. பதிலுக்கு நாட்ஸ்கைவர் பிராண்டின் முப்பத்து ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்ததன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி பதினாறு புள்ளி ஒரு ஓவரில் இலக்கை எட்டியது. அதே விளையாட்டு அரங்கில் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு யூபி வாரியர்ஸ் அணி தில்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது.